ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்றவர் வந்து அதிமுகவை சேர்ந்த ஏ கே செல்வராஜ்.
ம்.
அஹ், தோல்வி அடைந்தவர் வந்து திமுகவில் பி ஆர் சண்முக சுந்தரம்.
ம்.
இங்கு பதிவான வாக்குகளின் விவரம் அதிமுக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அமமுக ஒரு லட்சத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள்.
ம்.
அஹ் திமுக தொண்ணூத்தி ஐயாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு அதிமுக அதிகம் பெற்ற வாக்குகள் பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
கூடுதல் கூடுதலாக தான் ஏடிஎம்கே உள்ள வந்திருக்கு.
ஆமா ஆமா உள்ளார வந்திருக்குது.
ம்.
ஆமா, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மேட்டுப்பாளையம் தொகுதியில அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்கிறது.
வாய்ப்பு தெரியுது. ம்.